அந்த படத்தில் ஏன் நடித்தேன் தெரியுமா? கௌதம் விளக்கம். நடிகர் சந்தானத்திற்காக டெடி நெக்ஸ்ட் லெவல் படத்தில் நடித்ததாக கவுதம் மேனன் தெரிவித்துள்ளார். கால்ஷீட் இல்லாத நேரத்திலும் நீதானே என் பொன்வசந்தம் படத்தில் நடித்து கொண்டதாக கூறி தனது படத்திலும் அவ்வாறு நடிக்க வேண்டும் என சந்தானம் கேட்டுக்கொண்டதால் தான் இப்படத்தில் நடித்ததாகவும் தனது படங்களில் சில காட்சிகளை கலாய்க்கும் விதமான சீன்களில் தன்னை நடிக்க வைத்துள்ளதாகவும் அவர் கூறினார். தயாரிப்பாளருக்கு உதவும் ராம் சரண். தில் ராஜு தயாரிக்கும் அடுத்த படத்தில் ராம்சரண் தனது சம்பளத்தை குறைக்க முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. சங்கர் இயக்கத்தில் வெளியான கேம் சேஞ்சர் நானூற்று ஐம்பது கோடி பட்ஜெட்டில் தயாரித்திருந்தார் தில்ராஜ். அந்த அளவுக்கு வசூல். இதனால் நஷ்டத்தை சந்தித்த தயாரிப்பாளருக்கு உதவ முடிவு எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. பவதாரணி இறந்து ஓராண்டு நிறைவு. தனது கான மனங்களை கவர்ந்த பாடகி பவதாரணி உயிரிழந்து இன்றோடு ஓராண்டு ஆகிறது. பித்தப்பை புற்று நோயால் பாதிக்கப்பட்டிருந்த அவருக்கு இலங்கை மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த ஆண்டு இதே நாளில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தேசிய விருது பெற்ற பவதாரணி கமெண்டில் சொல்லுங்கள். பவதாரணியின் ஒரே ஆசை இதுதான். இளையராஜாவின் மகள் பவதாரணி புற்று நோயால் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் உயிரிழந்தார். இந்த நிலையில் அந்த நேரத்தில் நடந்த நிகழ்ச்சியான சம்பவம் குறித்து அவரது கணவர் சபரி ராஜ் கூறியுள்ளார். பவதாரணி உடல்நிலை மோசமடையவே தந்தை இளையராஜாவை சந்திக்க அவர் ஆசைப்பட்டார். அதை அவரிடம் சொல்லவில்லை. ஆனால் ஒரு கச்சேரிக்காக இலங்கை வந்த இளையராஜா பவதாரணியை சந்தித்தார். அதுவே அவரது கடைசி ஆசையாக மாறிப்போனது என அவர் கூறினார்.